இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடியது பீர்க்கங்காய் தான். பீர்க்கங்காய் அதிகமான நார்ச்சத்துடையது. கண்டிப்பாக நம்ம உடம்பு எடை குறைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் அதே மாதிரி அதிகமான நீரிழிவு நோயால் அவதிப்படுறவங்களும் இந்த பீர்க்கங்காயை கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு நாள் எடுத்தாவே போதுங்க. அதே மாதிரி முக்கியமாக நமக்கு உடம்புல இன்சுலின் சுரக்கவே இல்லை, இன்சுலின் கம்மியாகவே சுரக்குது அப்படின்னா நீரிழிவு நோய் கண்டிப்பாக வந்துடும். இந்த மாதிரி ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு இன்சுலினை சுரக்க வைக்கக்கூடிய சக்தி இந்த பீர்க்கங்காய்க்கு இருக்குது. நிறைய பேர் பீர்க்கங்காயை பச்சையாகவே ஜூஸ் போட்டு கூட குடிப்பாங்க. நல்லது, நம்ம இந்த மாதிரி சமைச்சு கூட சாப்பிடலாம். இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. இப்போ நம்ம பீர்க்கங்காயில் இருக்கக்கூடிய தோலை மட்டும் சீவி எடுத்தாச்சு. அதே மாதிரி ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பு ஊற போட்டு வச்சுருக்கிறோம். அல்லது நம்ம டைரெக்டாகவே கழுவி அப்போவே கூட சமைச்சு எடுத்துடலாம். ஊற போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் டைம் நமக்கு கம்மியாக தான் ஆகும். இப்போது நம்ம பீர்க்கங்காயை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அதே மாதிரி பீர்க்கங்காய் உள்ள நிறைய சதை இருக்கும். அந்த சதை வந்து பஞ்சு மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை வந்து நம்ம தூர போடவே கூடாது. எப்போவுமே நம்ம பீர்க்கங்காயை சமைக்கும்போது அந்த பஞ்சோட சேர்த்து தான் சமைக்கணும். இப்போது நம்ம துவரம் பருப்பை கழுவி போட்டாச்சு. அதே மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கக்கூடிய பீர்க்கங்காயும் சேர்த்தாச்சு. காரத்துக்காக பச்சை மிளகா ஒரு நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் நம்ம எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. நம்ம வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். பூண்டு பல் ஒரு அஞ்சுலேருந்து பத்து பூண்டு பல் சேர்க்கலாம். அதே மாதிரி தக்காளி நம்ம அதிகமாக சேர்க்கும்போது இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு நாலஞ்சு தக்காளி கூட சேர்த்துக்கலாம். அல்லது மினிமம் ரெண்டு தக்காளியாவது நம்ம சேர்த்துக்கணும். இப்போ புளி சேர்க்கலாங்க. ஒரு சின்ன எலுமிச்சைப்பழ அளவுக்கு புளி சேர்த்தா போதும். அதிகமான புளி இதுக்கு தேவைப்படாது. நம்ம எவ்வளோ தக்காளி சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு புளியோட அளவு கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்துக்கணுங்க. இப்போது அரை ஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்தாச்சு. உப்பு நம்ம தேவையான அளவுக்கு போட்டுட்டு இந்த மாதிரி குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சு இறக்குனா போதுங்க. இந்த மாதிரி நமக்கு நல்லாவே வெந்து கிடைக்கும். இதுவே நம்ம ஊற போடாத பருப்பை சேர்த்தோம் அப்படின்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசிலாவது வைக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி வச்சாதான் இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வெந்து கிடைக்குங்க. இப்போது நம்ம தாளிக்கிறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு ரெண்டு ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் கடுகு கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகாயை பிச்சு போட்டுக்கலாங்க, விதையே இல்லாமல். அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகளையும் சேர்த்து இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்காக இதை அப்படியே இந்த பருப்பில் ஊற்ற வேண்டியதான். பருப்பை நம்ம வேக வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு முறை நல்லா கடைஞ்சி எடுக்கணும். அப்போ தான் நமக்கு ஒன்றோட ஒன்று சேர்ந்து எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி கிடைக்குங்க. தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்க வேண்டியதான். இது நமக்கு சப்பாத்தி, தோசை, இட்லி அப்படின்னு எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்டுக்கலாம். ஈவன் நம்ம களிக்கு கூட இதை வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நான் வந்து சோறுக்கு தான் இதை வந்து வச்சு சாப்பிட்றேன். நான் வந்து இன்றைக்கி பாவக்காய் பொரியல் செஞ்சுருந்தேன். அதே மாதிரி மீன் ஃப்ரையும் செஞ்சுருந்தேங்க. இது கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். பீர்க்கங்காயை வாங்கி வாரத்தில் ரெண்டு நாளாவது இந்த மாதிரி ஈஸியான முறையில் சமைச்சு சாப்பிடுங்க.
ஒரு சிரட்டை மட்டும் இருந்தால் போதுங்க, டக்குன்னு ஈஸியாக அப்படி செஞ்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நாம் இதுக்காக அதிக நேரமும் செலவு பண்ண தேவையில்லை. ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி தான் இது. எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாமாங்க. இதுக்காக நான் ஒரு கப் அளவு உளுந்து எடுத்து ஊற போட்டிருக்கிறேன். உளுந்தை முதல்ல தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு ஒரு மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். உளுந்து ஊற வைக்கும்போது நம்ம குடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போது உளுந்து நல்லா ஊறிடுச்சு. நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது உளுந்து நல்லா ஊறி இருக்கிறது நமக்கு தெரியும். நல்லா புஃபுனாக இருக்கும். அந்த தண்ணியை நம்ம கீழே ஊற்றக்கூடாது. இப்போ நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம எந்த தண்ணியில் ஊற வச்சோமோ அதே தண்ணியிலேருந்து அப்படியே எடுத்து இந்த மிக்சி ஜாரில் போட்டுக்கலாங்க. உளுந்து நம்ம மறுபடியும் திரும்ப திரும்ப கழுவிட்டு இருக்கும்போது உளுந்தில் இருக்கக்கூடிய பசைத்தன்மை எல்லாமே போயிடும். அதனால் எப்போவுமே உளுந்து ஊற போட்டுட்டு அப்படியே எடுத்து யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லது. இப்போ மிக்சி ஜாரில் எல்லா உளுந்தையும் எடுத்து போட்டாச்சு. இப்போது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் கம்மி பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போ நாம் இதை க்ளோஸ் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துடலாங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாம். ஒரே ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாங்க. ஏற்கனவே நம்ம மிளகு சேர்த்து அரைச்சிருக்கிறோம், அதனால் நமக்கு மிளகாய் அவ்வளோவா தேவைப்படாது. இருந்தாலும் கொஞ்சமாக மிளகாய் சேர்த்துக்கலாம். அதனால் கொஞ்சம் மிளகாய் இந்த மாதிரி கிள்ளி வச்சு போட்டிருக்கிறேன். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு கறிவேப்பிலைகள் சேர்த்துருக்குறோம். உளுந்து அரைக்கும் போது தேவைப்பட்டால் ஒரு ஸ்பூனுக்கு தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுக்கணுங்க. கொஞ்சம் கூட கொரகொரப்பு தன்மை இருக்கக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த உளுந்தை இந்த பவுலில் போட்டுக்கலாங்க. இன்னும் தேவைப்பட்டால் கொஞ்சம் வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நான் வந்து குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறதால மிளகாய் கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்கிறேன். காரம் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். நீங்கள் இன்னும் கொஞ்சம் காரம் தேவைப்பட்டால் கொஞ்சம் காரம் இஞ்சி கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். டேஸ்ட்டு நல்லாவே இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது நான் இது அரைச்சிட்டு உடனடியாகவே செய்ய ஆரம்பிக்கலாம். இதை நம்ம புளிக்க வைக்கணும் அப்படின்லாம் அவசியம் கிடையாது. அரைச்சி முடிச்சுட்டு உடனடியாகவே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்குறோம். இப்போது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கொட்டாங்குச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கண் இருக்கக்கூடிய கொட்டாங்குச்சி எடுத்தோன்னா கொஞ்சம் பாலிஷாக இருக்கும் அந்த இடம். கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டு அந்த சிரட்டை மேலே இந்த மாதிரி தொட்டு தடவி விட்டுக்கலாங்க. தடவி விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவில் கொஞ்சமாக எடுத்து இந்த சிரட்டை மேலே இந்த மாதிரி வச்சு கொடுக்கலாம். இப்போ இந்த மாதிரி வச்சு விடலாங்க. தேவைப்பட்டால் நடுப்பகுதியில் இந்த மாதிரி ஒரு ஓட்டை போட்டு விட்டுக்கலாம், அல்லது ஓட்டை போடாமல் கூட செஞ்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஓட்டை போட்டாச்சு. எண்ணெய் நல்லா காய வச்சுருக்குறோம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இந்த சிரட்டையை அது மேலே இந்த மாதிரி வைக்க வேண்டியது தான்.
இது கொஞ்சம் வேக ஆரம்பித்ததுக்கப்புறம் தானாகவே இந்த சிரட்டையிலேருந்து அப்படியே விழுந்துடும். நம்ம நார்மலாக ஃபஸ்ட் டைம் மெதுவடை போடுறவங்களுக்கு ஓட்டை போடுறது கொஞ்சம் கஷ்டமாகவே இருக்கும். ஓட்டை சரியாகவே விழாது. ஆனால் இந்த மாதிரி சிரட்டை வச்சு நம்ம மெதுவடை போடும்போது ஓட்டை நல்லா சூப்பராக பெர்ஃபெக்டாக வரும். நம்ம மெதுவடையும் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும். இப்போது ரெண்டு மெதுவடையாக இந்த மாதிரி போட்டிருக்கிறோம். இன்னும் ரெண்டு மெதுவடையை நான் கையிலேயே போட்டிருக்கிறேன். நம்ம கடைசியாக காமிக்கிறேன் பாருங்கள். நம்ம சிரட்டையில் போட்ட மெதுவடைக்கும் கையிலேயே போட்ட மெதுவடைக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். நம்ம சிரட்டையில் போட்ட மெதுவடை நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். அதே சமயத்தில் நடுப்பகுதியில் ஓ போட்ட ஓட்டையும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு மெதுவடை போடுறதுக்கு கஷ்டமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த முறையில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டான மெதுவடையை ஈஸியாக செஞ்சு எடுத்துக்கலாங்க.
கோவக்காய் இருந்தால் கண்டிப்பாக இனிமேல் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. பத்து தோசை பத்து இட்லி சாப்பிட்டா கூட பத்தவே பத்தாது. இப்போ நமக்கு இந்த அளவுக்கு கோவக்காய் இருக்குது. இந்த கோவக்காவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. கழுவி எடுத்ததுக்கப்புறமா தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. அதனால் கோவக்காவை ஒரு துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கர்ச்சீஃப் வச்சு இந்த மாதிரி நல்லா தொடச்சி எடுத்துகிட்டு இது இருக்கக்கூடிய ஈரெல்லாம் போக வைக்கலாம். அல்லது கழுவி எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் வச்சா போதும், நல்லா காஞ்சி கிடச்சிடும். நான் இது உடனடியாக செய்கிறதால நான் வந்து துணி வச்சு தொடச்சி எடுத்துட்டேன். ஒரு கத்தி எடுத்து இந்த மாதிரி ரெண்டு மூணு கீறல்கள் போட்டு வைக்கலாம். எல்லா கோவக்காயிலும் இந்த மாதிரி கீறல்கள் போட்டு வச்சோன்னா சீக்கிரமாக வேகும். அதே மாதிரி டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம வீட்டில் கோவக்காய் வாங்கினோன்னா எப்போவுமே ஏதாவது பொரியல் செய்வோம் அல்லது ஏதாவது குழம்பு செய்வோம். ஆனால் இந்த மாதிரி நம்ம செஞ்சு பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கோவக்காவை இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இதில் நாம் ஒரு டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். சமையல் எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். இப்போது நம்ம சேர்த்துருக்கக்கூடிய எண்ணெயில் இந்த கோவக்காய் இந்த மாதிரி நல்லா படணும். அதனால் இந்த மாதிரி நல்லா இதில் நான் பெரட்டி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயில் இந்த மாதிரி எண்ணெய் பெரட்டி எடுக்க போகிறோம். அதுக்காக தான் நம்ம வந்து அந்த தண்ணியெல்லாம் தொடச்சி எடுத்துட்டோம். அப்போ தான் அந்த எண்ணெய் மட்டும் கரெக்டாக அந்த கோவக்காய் மேலே பட்டு இருக்கும். இப்போ வந்து நல்லா எண்ணெயாக பெரட்டி எடுத்துட்டோம். இப்போ நம்ம இந்த டேஸ்டியான ரெசிபியை எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். நம்ம இப்போ அடுப்பை ஆன் ஆன் பண்ணி வச்சுருக்கிறோம். ஆன் பண்ணி வச்சுருக்கிற இந்த அடுப்புக்கு மேலே இந்த மாதிரி வச்சாவே போதும், கோவக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக சூடாக ஆரம்பிக்கும். இந்த கோவக்காயில் சூடு பட பட கோவக்காவோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிட்டு இருக்கும். கோவக்காவை நம்ம வந்து சூடு பண்ணும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். கோவக்காவோட கலர் மேலே கருப்பு கருப்பாக வருது பாருங்கள். இப்போ தான் வந்து கோவக்காய் கொஞ்சம் கொஞ்சமாக வேகுது அப்படின்னு அர்த்தம். இது சீக்கிரமாக செஞ்சிடலாம். டக்குன்னு ஒரு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே கூட செஞ்சிடலாம். இப்போ கோவக்காவை இந்த மாதிரி நல்லா சூடு பண்ணி எடுக்கணும். நல்லா இந்த மாதிரி திருப்பி திருப்பி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த மாதிரி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி கிடச்சிடும் பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா கருப்பு கருப்பாக இருக்கும். நம்ம உள்ளே கட் பண்ணி பார்த்தோன்னாலும் கோவக்காய் நல்லா வெந்து போயிருக்கும். இப்போ ந கோவக்காய் நல்லாவே வெந்து போயிடுச்சு. நம்ம உரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டு தக்காளி பழத்தை கழுவிட்டு இதே மாதிரி தண்ணி இல்லாமல் தொடச்சிட்டு போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். இப்போ நாம் இதில் ஒரு டீஸ்பூனுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடலை எண்ணெய் தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ நம்ம போட்டிருக்கக்கூடிய இந்த தக்காளிலையும் வெங்காயத்துலேயும் மேலே எண்ணெய் படணும்.
அதனால் ஒரு முறை இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டுக்கலாங்க. மிச்சம் இருக்கக்கூடிய எண்ணெய் அதே பவுல் அப்படியே தான் இருக்கும். அதனால் நமக்கு இது அதிகமாக எண்ணெயும் தேவைப்படாது. இப்போ நாம் இந்த மாதிரி ஸ்டாண்டில் எடுத்து வச்சுட்டு சூடு பண்ண வேண்டியதுதான். இதுவும் சூடு ஆக ஆக அந்த தக்காளி வேக ஆரம்பிக்கும். அந்த தோல் கொஞ்சம் கொஞ்சமாக எலும்பி வந்துடும். அதே மாதிரி தான் வெங்காயமும் சூடாக ஆக கலரும் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி தோலும் ரொம்ப வெந்து போய் கலர் வந்து ரொம்ப டார்க் கலரில் இருக்கும். அந்த டைமில் நம்ம வந்து எடுத்தாவே போதும். இப்போ தான் லைட்டாக வேக ஆரம்பிக்குது. எப்போவுமே நம்ம வந்து கோவக்காவை பொரியல் பண்ணி சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது சப்பாத்தி, சாப்பாடு, சாதம், இட்லி, தோசை அப்படி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களும் கூட. இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் அதை எடுத்து வச்சுட்டோம். இன்னொரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரே ஒரு பூண்டு மட்டும் பெருசாக அப்படியே எடுத்து வச்சுருக்கிறோம். பூண்டோட தோல் எடுக்காமல் அப்படியே எடுத்து வச்சுருக்கிறோம். காரத்துக்காக ரெண்டு பச்சை மிளகா எடுத்துருக்கிறேன். அஞ்சுலேருந்து பத்து தேங்காய் பல்லும் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இதுலேயும் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு அந்த மாதிரி நல்லா அதில் கிளறி எடுத்துக்கலாங்க. இப்போ இதுலேயும் நல்லா எண்ணெய் பட்டு போயிடுச்சு. இப்போ நம்ம அடுப்பில் இந்த மாதிரி இது வச்சு சூடு பண்ண வேண்டியது தான். நம்ம தேங்காவை ரொம்ப குட்டி குட்டியாகவும் கட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி பூண்டை நம்ம பிச்சு போட்டாலும் அந்த ஓட்டை வழி அது கீழே விழுந்துடும். அதனால தான் நம்ம வந்து முழுசாக அப்படியே வச்சுட்டு இதை செய்ய ஆரம்பிச்சிடணும். இதுவும் வேக வேக அந்த தேங்காவோட கலரும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகிடும். அதுமாதிரி பூண்டோட கலரும் நல்லா சேஞ்ச் ஆகிட்டே வரும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வெந்து போயிடுச்சு. இதை நாம் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் ஆறுறதுக்காக வச்சுக்கலாம். நம்ம செஞ்சது எல்லாமே இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கிறோம். தக்காளியோட தோலை நான் வந்து தனியாக எடுத்துட்டேன். அதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய பூண்டையும் நல்லா க்ளீன் பண்ணி எடுக்கணும். மேலே இருக்கக்கூடிய தோலெல்லாம் எடுத்துகிட்டு உள்ளே இருக்கக்கூடியது மட்டும்தான் நம்ம போடணும். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய கோவக்காவை இதில் போட்டாச்சுங்க. அதே மாதிரி தக்காளியோட தோலையும் எடுத்துகிட்டு இதில் போட்டுட்டோம். நம்ம காரத்துக்காக ரெண்டு பச்சை பச்சை மிளகாய் போட்டு வச்சுருந்தோம், அதையும் இதில் சேர்த்துட்டோம். தேங்காய் பாலெல்லாம் கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி சாப்பிட்றதுக்கே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு இதில் உப்பு சேர்த்துக்கணும். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது நம்ம நல்லா அரைச்செடுக்க வேண்டியதுதான். இதில் தண்ணி எதுவும் விடணும் அவசியம் இல்லை. ஏற்கனவே அந்த தக்காளி பழத்தில் தண்ணி மாதிரி இருக்கும், அதுலேயே நமக்கு நல்லா அரைஞ்சு கிடைக்கும். தேவைப்பட்டால் ஒரு டீஸ்பூன்லேருந்து ரெண்டு டீஸ்பூனுக்கு நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம பார்க்குறதுக்கு இந்த மாதிரி ஒரு கலர் இருக்கும், ஆனால் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அப்படியே நம்ம சாப்பாட்டிலே இதை வந்து பிசைஞ்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கு கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம். அல்லது இந்த மாதிரி தாளித்து வச்சு கூட சாப்பிட்லாம். தாளிக்கும் போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும். நான் இன்றைக்கி இதை தாளிச்சிருக்கிறேங்க. தாளிக்கும் போது நமக்கு இன்னொரு எக்ஸ்ட்ராவாக இதில் ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து தாளிக்கிறோம். தாளிக்காமல் நம்ம அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். இப்போது ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு வதக்கி எடுத்தோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு கோவக்காய் துவையல் ஈஸியாக ரெடி பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம தோசை கூட, சப்பாத்தி, இட்லி, சாப்பாடு இப்படி எல்லாத்துக்கூடையும் வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. ஒரு தடவையாவது கோவக்காய் வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி.
இது தெரிஞ்ச போதுங்க, நம்ம வீட்டில் இனி டெய்லியுமே ஃபிஷ் ஃப்ரை தான். நம்ம கடையிலேருந்து மீன் வாங்கவே மாட்டோம். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். திங்கள், செவ்வாய், புதன், வெள்ளி அப்படின்னு நம்ம டெய்லி அசத்தக்கூடிய ஒரு சூப்பரான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்காக நான் ரெண்டு வெங்காயம் எடுத்துருக்கிறேன். ரெண்டு வெங்காயத்தையும் தோலை நல்லா உரிச்சிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கணும். நம்ம காய்களோட தோலை சீவுறதுக்காக வச்சுருக்கக்கூடிய பீலர் இருந்ததுன்னா இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சீவினோன்னா வெங்காயம் ரொம்ப மெலிசு மெலிசாக வருங்க. இந்த மாதிரி பீல் பண்ணுறதுக்கு பீலர் இல்லைனாலும் பரவாயில்லங்க, கத்தி வச்சு மெலிசாக நம்ம நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்தால் போதும். அதுவுமே நல்லா தான் இருக்குங்க. நான் இன்றைக்கி பீலர் இருந்ததால் இந்த மாதிரி பீல் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ரெண்டு வெங்காயத்தையும் நாம் இந்த மாதிரி நல்லா சீவி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நமக்கு கிடச்சிருக்குது பாருங்கள். நான் வந்து சீவி வச்சுருக்கிறது உங்களுக்கு காமிக்கிறேன், எந்த அளவுக்கு மெலிசாக இருக்குது பாருங்கள். இப்போது ரெண்டு வெங்காயத்தையும் நாம் கட் பண்ணி வச்சுட்டோங்க. பீலர் இல்லைன்னா கத்தியில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெங்காயத்தை இதில் போட்டுக்கலாங்க. ரெண்டு வெங்காயம் போட்டோன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குங்க. மீன் சாப்பிடாதவங்க கூட டெய்லி இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா ருசித்து ரசித்து சாப்பிடுவாங்க. அடுத்ததான் நமக்கு தேவைப்படக்கூடியது உருளைக்கிழங்கு தான். உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா உப்பு போட்டு குக்கரில் போட்டு ரெண்டு விசில் போட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். உருளைக்கிழங்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா அதோட தோலை மட்டும் இந்த மாதிரி உரிச்சோன்னா சூப்பராக நமக்கு ரிமூவ் ஆகி கிடச்சிடும். இப்போ உருளைக்கிழங்கோட தோலையும் உரிச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். ஏற்கனவே நம்ம பவுலில் வெங்காயத்தை போட்டு வச்சுருந்தோம். கையிலேயே இந்த மாதிரி நசுக்கி நம்ம உருளைக்கிழங்கை போட்டுக்கலாங்க. ரொம்ப நசுக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த மாதிரி கையிலேயே ஒரு தடவை பசைஞ்சு விட்டால் போதும். நல்லா மாவு மாதிரி நசுக்க வேண்டாம். இப்போது ரெண்டு உருளைக்கிழங்கும் நசுக்கி போட்டாச்சு. இப்போ நம்ம அடுத்ததாக சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் அரிசி மாவு தான். அரிசி மாவில் அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நாம் இந்த அரிசி மாவை சேர்த்துக்கிறோம். இப்போது ரெண்டு டீஸ்பூனுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இந்த கடலை மாவும் டேஸ்ட்டு நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டாங்க. இப்போது கால் டீஸ்பூனுக்கு மிளகு தூள் சேர்த்துக்கலாங்க. எப்போவுமே நம்ம மீன் ஃப்ரை பண்ணும்போது கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. அதே மாதிரி நாம் இதுலேயும் சோம்பு சேர்த்துக்கணும். ஒரு கால் டீஸ்பூனுக்கு சோம்பு எடுத்து கையிலேயே இந்த மாதிரி நல்லா நசுக்கி போட்டுக்கலாங்க. இப்போது மீன் மசாலா ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாம். சப்போஸ் உங்ககிட்ட மீன் மசாலா இல்லை அப்படின்னா கரம் மசாலா ஒரு டீஸ்பூனுக்கு சேர்த்துக்கலாங்க. நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக கால் டீஸ்பூனுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூனுக்கு மிளகாய் தூள் சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி தழைகள் சேர்த்துக்கலாங்க. கொத்தமல்லி தழைகள் ஆப்ஷனல் தான். இப்போ நம்ம கடைசியாக சேர்க்கக்கூடிய முக்கியமான பொருள் எலுமிச்சப்பழ ஜூஸ் தான். எலுமிச்சப்பழ ஜூஸ் அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாகவும் சேர்த்துக்கக்கூடாது. ஒரு பத்து சொட்டுக்காவது நம்ம சேர்க்கணும். அப்போ தான் நமக்கு மீனோட டேஸ்ட்டு கிடைக்கும். இப்போ நம்ம எல்லாத்தையும் கை வச்சு ஒரு தடவை நல்லா பசைஞ்சு விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்கக்கூடிய மசாலா, உப்பு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும்.
முதல்ல நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூனுக்கு தண்ணி தேவைப்படும். அந்த தண்ணியை விட்டாச்சு. இப்போ கை வச்சு ஒரு தடவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. நம்ம சப்பாத்தி மாவுக்கு எப்படி நம்ம குழைவாக பிசைஞ்சு எடுப்போமோ அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த அளவுக்கு நமக்கு இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கல் மாதிரியும் பிசைஞ்சு எடுக்கக்கூடாதுங்க. இப்போ நம்ம கையில் கொஞ்சமாக தண்ணி தொட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு உருண்டை உருட்டி எடுத்துக்கலாங்க. கையில் இந்த மாதிரி ஒட்டாது. நம்ம உருட்டி எடுக்கும்போது நம்ம தண்ணி நினச்சிட்டு நம்ம இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்தோம்னா கையில் ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி நல்லா பரத்தி எடுக்க வேண்டியது தான். இப்போ இந்த மாதிரி பரத்தி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு விரலில் தண்ணியை தொட்டுட்டு நம்ம இந்த மாதிரி ஒரு ஓரத்துலேயே ஓட்டை போட்டு கொடுத்துக்கலாங்க. மீன் நம்ம ஃப்ரை பண்ணும்போது எப்போவுமே ஓரத்தில் தான் ஓட்டை இருக்கும். அதே மாதிரி இதுக்கும் நம்ம ஒரு ஓரமாக ஓட்டை போட்டு கொடுத்துக்கலாம். இப்போது இந்த மாதிரி ஷேப்பில் நமக்கு கிடச்சிருக்குதுங்க. நம்ம இந்த மாதிரி செய்கிறதால மீனோட டேஸ்ட் இருக்காதோ வாசனை இருக்காதோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதை நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி கூட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அல்லது நம்ம சாப்பாடு கூட சைடிஷ் மாதிரி கூட வச்சு சாப்பிட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் இதே மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக டக்குன்னு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நம்ம செஞ்சு எடுத்துடலாம். அதிகமான எண்ணெயும் இதுக்கு தேவையே படாதுங்க. இப்போ நான் ஒரு கடாயில் நாலுலேருந்து அஞ்சு டீஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்தால் கூட ஈஸியாக வந்துடும். ஏற்கனவே நம்ம வேக வச்ச பொருட்கள் யூஸ் பண்ணியிருக்கிறதால சீக்கிரமாக சட்டுன்னு எண்ணெய் குடிக்காமல் வந்து கிடைக்கும் நமக்கு. அதே மாதிரி நம்ம போட்ட பொருட்களோட வாசனையும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சிட்ருக்கும்போதே வீடு ஃபுல்லாகவே ஒரு மீனோட வாசனை தாங்க வரும். நாம் இதை விரத நாட்கள், பண்டிகை நாட்கள் அப்படிங்கிற பாகுபாடே இல்லாமல் எப்போ வேணாலும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு வெஜிடேரியன் ஃபிஷ் ஃப்ரை மாதிரியே இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது சட்டுன்னு அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே நமக்கு வெந்து கிடச்சிடுங்க. நல்லா ஒரு முறை வெந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி திருப்பி போட்டு எடுத்தால் போதும். இப்போ நல்லாவே வெந்துடுச்சு. நம்ம வந்து எடுத்து இன்னொரு பாத்திரத்தில் வச்சுட்டு மிச்சம் இருக்கிறதையே நம்ம இந்த மாதிரி எடுத்து போட்டுடலாங்க. அதுவும் நமக்கு டக்குன்னு வெந்து கிடச்சிடும். இப்போ பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கே அப்படி வந்து ஃபிஷ் ஃப்ரை பண்ண மாதிரியே இருக்கும். நான் வந்து இன்றைக்கி கீரை குழம்பு வச்சுருந்தேன். அது கூடவே கொஞ்சமாக பீட்ரூட் பொரியல் வச்சுருந்தேன். இப்போ நான் சைடிஷுக்கு இந்த ஃபிஷ் ஃப்ரை தான் எடுத்து வச்சுருக்கிறேன். பார்க்குறதுக்கும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ஃபிஷ் ஃப்ரையை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.